1999ஆம் ஆண்டு திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஒரு பக்கம் கருணாநிதி, ஒரு பக்கம் திரு முரசொலி மாறன் இருக்கிறார்ல. அப்ப கூட்டணி வச்சாங்கல்ல, அவர்கள் கூட்டணி வச்சா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி,
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நாட்டை ஆளக்கூடிய கட்சி, நிர்வாகமிக்க கட்சின்னு புகழ்ந்து போடுவாங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரத்துக்காக, மக்களுக்காக இல்லை. ஆனா அண்ணா திமுக நாட்டின் நலன் கருதி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா அவதூறு பிரச்சாரம். இதுதான் திமுகவுடைய ரட்ட வேடம். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெல்லும், வெற்றி பெறும். அதற்கு மக்களே சாட்சி. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சட்டமன்றத்தில் என்னை நோக்கி கேள்வி கேட்கிறார், நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கவில்லை என்று சொன்னீர்களே, திடீர்னு ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு சட்டமன்றத்தில் திடீர்னு எழுந்திருச்சு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக என்னை நோக்கி கேட்டார். எனக்கு ஒரு நிமிடம் என்ன செய்யறதுனே தெரியல. அண்ணா திமுக எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம். என்னைக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சமோ அப்பவே ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது, தேர்தல் தோல்வி பயம் வந்து விட்டது. இல்லைன்னா சட்டமன்றத்தில் இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வலிமையான கூட்டணி என்பதை சட்டமன்ற தேர்தல் நிரூபித்து காட்டுவோம். அதோட ஸ்டாலின் பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவுக்கு அடிமை, பாரதிய ஜனதா ஒரு மதவாத கட்சி, அவரோட போய் இணைந்து மக்களுக்கு துரோகம் செய்கிறார் என்று ஒரு அவதூறு பிரச்சாரத்தை இன்னைக்கு பரப்பிட்டு வரார். திரு ஸ்டாலின் அவர்களே, 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியிலே மறைந்த மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் நாட்டினுடைய பிரதமராக இருக்கும்போது மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி இருக்கும் போது திமுக கட்சி சேர்ந்த திரு முரசொலி மாறன் அவர்கள் அமைச்சராக இருந்தார். அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. திமுக குடும்பத்துக்கு பதவி வந்தா அதிகாரம் வந்தா அது நல்ல கட்சி. 2001ஆம் ஆண்டு பாரதிய ஜனதாவோட திமுக சட்டமன்ற பொது தேர்தலில் கூட்டணி வச்சு போட்டியிட்டாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. அண்ணா திமுக போய் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சா அது தவறு, அவதூறு பிரச்சாரம். நல்லா சிந்திச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்றால் யாருக்கால வேணாலும் பிடிப்பாங்க. நீ பார்த்தீங்கன்னா இது ஆதாரம். 1999ஆம் ஆண்டு திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஒரு பக்கம் கருணாநிதி, ஒரு பக்கம் திரு முரசொலி மாறன் இருக்கிறார்ல. அப்ப கூட்டணி வச்சாங்கல்ல, அவர்கள் கூட்டணி வச்சா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, நாட்டை ஆளக்கூடிய கட்சி, நிர்வாகம் மிக்க கட்சின்னு புகழ்ந்து போடுவாங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரத்துக்காக, மக்களுக்காக இல்லை. ஆனா அண்ணா திமுக நாட்டின் நலன் கருதி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா அவதூறு பிரச்சாரம். இதுதான் திமுகவுடைய ரட்ட வேடம். அதே போல திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது பாரத பிரதமர் சென்னைக்கு வந்தார். அப்பொழுது கருப்பு பலூன் விட்டார், கருப்பு கொடி காட்டினார். ஆளுங்கட்சியா முதலமைச்சரான உடனே பதவி தக்க வைக்கணும்ல, அதற்காக மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு வெள்ளை குடை பிடித்த வேந்தர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். சந்தர்ப்பவாத அரசியல் செய்கின்ற கட்சி திமுக கட்சி. அண்ணா திமுக கட்சி அப்படி இல்ல, நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி. அதன் அடிப்படையில் தான் கூட்டணி வச்சிருக்கிறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.